ஒவ்வொரு மாணவிக்கும் கல்வி ஊக்கத்தொகையாக மாசம் மாசம் 1000 ரூபாய் அவங்களுடைய வங்கி கணக்கில் வைப்பு வைக்கப்படுகின்றது. இதன் மூலம் இந்த 2 வருஷத்துல முன்றும் வர வர ஏதாவது ஒரு பக்கம் நின்னா பார்த்து பேசலாம், நாலா பக்கமும் நின்னீங்கன்னா எந்த பக்கம் பார்த்து பேசுறது? அதே மாதிரிதான் இந்த புதுமை பெண் திட்டத்தின் மூலமா இது வரைக்கும் 3 லட்சம் மாணவிகள் பயன்பெற்றிருக்கிறாங்க. இப்போ தலைவர் அவர்கள் புதுசா இன்னொரு திட்டம் கொண்டு வந்திருக்காங்க. எப்படி மாணவிகளுக்கு புதுமை பெண் திட்டம் மாசம் 1000 ரூபாய் உரிமை கல்வி ஊக்கத்தொகையோ, அதே மாதிரி மாணவர்களுக்கும் கல்வி ஊக்கத்தொகை. அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்க போனா மாணவர்களுக்கும் தமிழ் புதல்வன் அப்படின்ற பேர்ல மாதம் 1000 ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை திட்டம் வழங்கப்படுகின்றது. இதை விட மிக மிக முக்கியமான திட்டமா, நம்ம விடிய காலையில எந்திரிச்சு வேலைக்கு போற பெற்றோர்கள் இருக்காங்க, அப்பா அம்மா இருக்காங்க. அவங்க குழந்தைக்கு காலையில எந்திரிச்சு 7 மணிக்கு 8 மணிக்கு சமைச்சு சாப்பாடு ஊட்டி ஸ்கூலுக்கு அனுப்புறதுக்கு நேரம் இருக்காது. அப்படியே அனுப்பிச்சு விட்டுருவாங்க, நீ போயிட்டு வா, மதிய உணவு திட்டத்துல சாப்பாடு போடுவாங்க அப்படின்னு அனுப்பிச்சுடுவாங்க. ஆனா இன்னைக்கு ஆனா பெற்றோர்கள் என்ன நினைச்சிட்டு இருப்பாங்க, என் குழந்தைய நான் வெறும் வயிற்றுல அனுப்பிச்சேனே, அவன் போய் பசியோட இருப்பானே, மயக்கத்துல இருப்பானே, சாப்பிட்டானா, படிச்சானா, கிளாஸ் ரூமுக்கு போனானான்னு அந்த நினைப்புல இருப்பாங்க. ஆனா இன்னைக்கு அதை போக்குறதுக்கு நம்முடைய தலைவர் ஒரு திட்டத்தை கொண்டு வந்திருக்கார். அதற்கு பெயர் தான் முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தின் மூலமா 1ஆம் வகுப்புல இருந்து 5ஆம் வகுப்பு வரை படிக்கக்கூடிய குழந்தைங்க அத்தனை பேருக்கும் தினமும் காலை திங்கட்கிழமை முதல் வெள்ளிக்கிழமை வரை தினமும் காலை பள்ளிக்கூடத்துக்கு போனா முதல்ல தரமான உணவு, காலை உணவு, அதன் பிறகுதான் கல்வி. இப்போ பெற்றோர்கள் வாழ்த்துறாங்க, என் குழந்தை பாத்துக்கிறதுக்கு நம்முடைய திராவிட மாடல் அரசு இருக்கு, என் குழந்தை பள்ளிக்கூடத்துக்கு போனா அவனுக்கு முதல்ல தரமான சாப்பாடை கொடுத்து அதன் பிறகு கல்வி கொடுக்கறதுக்கு நம்முடைய முதலமைச்சர் இருக்கிறாருன்னு வாழ்த்தி அனுப்புறாங்க. இப்போ இந்த திட்டத்தை தமிழ்நாட்டு இந்தியாவிலேயே முதன் முறையா தமிழ்நாட்டில தான் இந்த திட்டத்தை நம்ம ஆரம்பிச்சோம். இந்த திட்டத்தை இப்போ கர்நாடகா, தெலுங்கானா மாநிலங்கள்ல இதை விரிவுபடுத்தி இருக்கிறாங்க. இதுக்கு பேர் தான் திராவிட மாடல் அரசு. மற்ற எல்லா மாநிலங்களுக்கும் எடுத்துக்காட்டா இருக்கிறது தான் திராவிட மாடல் அரசு. இன்னொன்னு சொல்லட்டுமா, தெலுங்கானா கர்நாடகா விட்டுருங்க, நீங்க வரேன், உனக்கே எல்லாம் தெரியுது. நான் போனதுக்கு அப்புறம் மைக்கு பிடிச்சி நீ 5 நிமிஷம் நீ பேசி ஆகணும். கனடா நாட்டுல அந்த கனடாவுடைய பிரதமர் திரு ஜஸ்டின் ட்ரூடோ அவர்கள் இந்த திட்டத்தை கனடா நாட்டில் அறிமுகப்படுத்திருக்கார். தமிழ்நாட்டில் இப்படி ஒரு திட்டம் அறிமுகப்படுத்திருக்கிறாங்க, முதலமைச்சருடைய காலை உணவு திட்டம். இந்த திட்டத்தை கனடா நாட்டில் அறிமுகப்படுத்துறோம்னு முதலமைச்சர் காலை உணவு திட்டத்தை இந்தியா இல்ல, இப்ப உலகம் முழுக்க நம்முடைய திட்டத்தை விரிவுபடுத்திட்டு இருக்காங்க. இதுதான் திராவிட மாடல் அரசு. இதுதான் நம்முடைய திட்டத்திற்கு கிடைத்திருக்கக்கூடிய பயன். இந்த காலை சிற்றுண்டி திட்டம் மூலமா இந்த கரூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட ஒரு ஒரு நாளும் 34,000 குழந்தைங்க காலை உணவு திட்டத்துல பயன்பட்டு இருக்காங்க. எவ்வளவு? 34,000 குழந்தைங்க. மொத்தம் 31,000 பள்ளிகள், அரசு பள்ளிகள் 31,000 பள்ளிகள், 17 லட்சம் மாணவர்கள். ஆனா இந்த கரூர் கரூர் மாவட்டத்தில் மட்டும் கிட்டத்தட்ட 34,000 குழந்தைங்க பயன்பெற்றிருக்கிறாங்க. இது எல்லாம் விட மிகுந்த முக்கியமான திட்டம், நீங்க எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்த திட்டம் எனக்கு தெரியும். அதுதான் இதுக்கு தேர்தல் அறிக்கையில சொன்ன திட்டம். அதுதான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகையில ஒவ்வொரு மகளிருக்கும் உரிமை தொகையாக மாசம் 1000 ரூபாய் வழங்கப்படும்னு நம்முடைய தலைவர் அவர்கள் தேர்தல் வாக்குறுதி கொடுத்தாங்க. இப்போ அதுல விண்ணப்பிச்சவங்க 1,60,00,000 மகளிர் விண்ணப்பிச்சிருந்தாங்க. இப்போ 1,16,00,000 மகளிருக்கு மாசம் மாசம் செப்டம்பர் மாசம் மனுவாமா? சரி, என்னன்னு பாக்குறீங்க. இப்போ கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் மூலமா ஒரு ஒரு மாசமும் செப்டம்பர் 15ஆம் தேதி ஆச்சு. ஒரு ஒரு மாசமும் 15ஆம் தேதி ஆச்சுன்னா செப்டம்பர் 15 பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்த நாள்ல இந்த திட்டத்தை ஆரம்பிச்சாரு. ஆரம்பிச்சு இப்ப மாசம் மாசம் 1000 ரூபாய் ஒவ்வொருடைய மகளிருடைய வங்கி கணக்குல செலுத்தப்படுகின்றது. அதுல சில குறைகள் இருக்கு, சில பேருக்கு வரல. உங்களுடைய மைண்ட் வாய்ஸ்லாம் எனக்கு கேக்குது, கரெக்டா? எனக்கு வந்துருச்சு, பக்கத்து வீட்டுக்கார பொண்ணுக்கு வரல, எதிர் வீட்டுக்கார பொண்ணுக்கு வந்துருச்சு, எனக்கு வரல அப்படின்னு சில குறைகள் இருக்கு. இது ஒரு மிகப்பெரிய திட்டமா, கிட்டத்தட்ட 1,60,00,000 பேருக்கு கொடுக்கறதுன்னா சாதாரண விஷயம் கிடையாது. வெரிஃபிகேஷன் பண்ணணும், சரி பார்க்கணும். இத 1 கோடி இப்போ வரைக்கும் 1,16,00,000 பேருக்கு கொடுத்தாச்சு. நான் நிச்சயம் சொல்றேன், இப்போ தேர்தல் நேரம், இன்னும் ஒரு 5-6 மாதங்கள்ல இந்த குறைகள்லாம் சரி செய்யப்பட்டு வெரிஃபிகேஷன் செய்யப்பட்டு, நான் ஏன் உறுதிமொழி கொடுக்குறேன்னா அதற்கும் அமைச்சர் நான் தான், அதற்கு நானும் நம்முடைய நிதி அமைச்சரும் தான் பொறுப்பு. இதை வெரிஃபிகேஷன் செஞ்சு கண்டிப்பாக தகுதியுள்ள அந்த 1,60,00,000 மகளிருக்கும் கண்டிப்பாக விரைவில் கலைஞர் மகளிர் உரிமை தொகை கண்டிப்பாக கொடுக்கப்படும். இன்னும் சொல்ல போனா இந்த கரூர் மாவட்டத்தில் மட்டும், கரூர் மக்களவை தொகுதி உட்பட்ட திருச்சி மாவட்டத்தில் மட்டும் 4,46,000 மகளிருக்கு உரிமை தொகை மாசம் மாசம் வழங்கப்படுகின்றது. அதே போல புதுக்கோட்டை மாவட்டத்தில் மட்டும் 3,28,000 மகளிருக்கு மாசம் மாசம் 1000 ரூபாய் வழங்கப்படுகிறது. கரூர் மாவட்டத்தில் 1,75,000 மகளிருக்கு மாசம் மாசம் கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. மணப்பாறையில மட்டும் 66,000 மகளிருக்கு கலைஞர் மகளிர் உரிமை தொகை வழங்கப்படுகிறது. இதெல்லாம் தொடரணும்னா நாம இந்த பக்கம் ஒரு பக்கம் நம்முடைய சாதனைகளை சொல்றோம், தேர்தல் வாக்குறுதிகள் சொல்றோம், என்னென்ன பண்ணியிருக்கோம்னு சொல்றோம், என்னென்ன பண்ண போறோம்னு சொல்றோம். ஆனா ஒன்னே ஒண்ணு கேட்கிறேன், ஒன்றிய பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் வடைய அதாவது நம்ம சொல்லுவோம், பொய் சொல்றவங்கள சொல்லுவோம் நல்லா வடை சுடுறான் அப்படின்னு, சரியா? ஆனா மோடி என்ன தெரியுமா பண்ணுவாரு? நல்லா வடை சுடுவாரு, நல்லா வடை சுடுவாரு. ஆனா அந்த வடையை கூட நமக்கு தர மாட்டாரு, அவரே சாப்பிட்டுருவாரு. அந்த அளவுக்கு ஒரு ஒன்றிய பிரதமர் தான். அவருக்கு பேரை மாத்திட்டேன், அவருக்கு தமிழ்நாட்டு மக்கள்லாம் சேர்ந்து ஒரு செல்ல பேர் வச்சிருக்கிறோம். என்ன பேரு?
திரு திரு சத்தமா சொல்லுங்க, ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? ஒன்றிய பிரதமரோட பேர் என்ன? திரு 29 பைசா. ஏன்னு சொல்லட்டுமா? அதுக்கு ஒரு காரணம் இருக்கு. நாம ஜிஎஸ்டி வரி கட்டுறோமா? ஜிஎஸ்டி வரி கட்டுறோம். தமிழ்நாட்டில இருந்து ஒவ்வொருத்தரும் தமிழ்நாட்டுக்கு இந்திய ஒன்றிய அரசு கட்டுறோம். 1 ரூபா கட்டுறோம். ஆனா நமக்கு திருப்பி எவ்வளவு தெரியுமா தராரு? வெறும் 29 பைசா மட்டும் தான் தராரு. ஆனா மற்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறாரு. பிஜேபி ஆளுகின்ற மாநிலங்களுக்கு வாரி வாரி கொடுக்கிறாரு. உதாரணத்திற்கு பீகார் மாநிலம், அங்க இருக்கிற ஒரு பாஜக கூட்டணி முதல்வர் திரு நிதிஷ்குமார் பீகார் மாநிலத்துக்கு எவ்வளவு தெரியுமா கொடுக்கிறாரு? நமக்கு 29 பைசா கொடுக்கிறாருல ஒரு ரூபாய்க்கு. பீகார் மாநில மக்களுக்கு ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரூபாய்க்கு 7 ரூபாய் கொடுக்கிறாரு. அவங்க 1 ரூபா கொடுத்தா அவங்களுக்கு திருப்பி எவ்வளவு? 7 ரூபா. நமக்கு எவ்வளவு? 29 பைசா. அதே மாதிரி உத்தரப்பிரதேச மாநிலம், அங்க ஒரு முதலமைச்சர் இருக்கார், ஒரு சாமியார் முதல்வர் திரு யோகி ஆதித்யநாத், பாஜகவை சேர்ந்தவர். அங்க உத்தரப்பிரதேச மாநிலத்துல ஒவ்வொருத்தரும் 1 ரூபா நிதி கொடுத்தா, ஜிஎஸ்டி வரி கட்டினா அங்க எவ்வளவு தெரியுமா தராரு? ஒவ்வொருத்தருக்கும் திருப்பி 3 ரூபா கொடுக்குறாரு. ஒரு ரூபா கொடுத்தா பீகார் மாநிலத்துல 3 ரூபா திருப்பி கொடுக்குறாருமா. நமக்கு எவ்வளவு? இப்ப தெரியுதா நான் ஏன் அவர் 29 பைசா கூப்பிடுறேன்னு? அதே மாதிரி திரு மோடி, திரு 29 பைசா அவர்கள் கடந்த 10 வருஷமா நம்ம இந்தியாவை ஆண்டுகிட்டு இருக்காரு. இது வரைக்கும் எத்தனை முறை தமிழ்நாட்டுக்கு வந்திருப்பாரு? தேர்தல் நேரத்துல மட்டும்தான் வருவாரு. சென்ற தேர்தல் பொழுது வந்தாரு. 2019 ஜனவரி மாசம் வந்தாரு. ஜனவரி 27 வந்து மதுரையில எய்ம்ஸ் மருத்துவமனை கட்ட போறேன்னு சொல்லி அவரும் திரு காட்டியே ஆகணுமா? இதுதான் இதுதாம்மா திரு ஒன்றிய பிரதமர் 29 பைசாவும் பாதம் தாங்கி பழனிசாமியும் 2 பேரும் சேர்ந்து 2019ஆம் ஆண்டு 5 வருஷத்துக்கு முன்னாடி மதுரையில வச்சுட்டு போன எய்ம்ஸ் மருத்துவமனை கல்லு வச்சது ஒரே கல்லு, அதையே நான் புடுங்கிட்டு வந்துட்டேன். இப்போ செங்கலை காணும்னு தேடிட்டு இருக்கானுங்க. நான் சொல்லிட்டேன், நீங்க மருத்துவமனையை கட்டி முடிக்கிற வரைக்கும் நான் செங்கலை திருப்பி கொடுக்க மாட்டேன். இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமாமா? நம்ம மாநிலத்துக்கு அப்புறம் இந்த 2019க்கு பிறகு 5 மாநிலங்கள்ல பாஜக ஆளுகின்ற 5 மாநிலங்கள்ல எய்ம்ஸ் மருத்துவமனை கட்டப்பட்டு அதெல்லாம் செயல்பாட்டுக்கே வந்துருச்சு. ஆனா தமிழ்நாட்டுக்கு மட்டும் 1 ரூபா கூட ஒதுக்கீடு செய்யல. ஆனா நம்முடைய தலைவர் என்ன சொன்னாரு? தேர்தல் வாக்குறுதியில சொன்னாரு, சென்னையில சைதாப்பேட்டையில முத்தமிழர் கலைஞருடைய நூற்றாண்டு சூப்பர் ஸ்பெஷாலிட்டி ஹாஸ்பிட்டல் கட்டப்படும் சொன்னாரு. ஒரு வருஷத்துல கட்டி முடிப்பேன்னு சொன்னாரு. ஆனா 10 மாசத்துல கட்டி முடிச்சவர் தான் நம்முடைய தலைவர் அவர்கள்.
சொன்னதை செஞ்சவர் நம்முடைய கழக தலைவர் அவர்கள். இதற்கெல்லாம் நம்முடைய மொழி உரிமை, இந்த பிரச்சாரத்தோட பேரு தலைவருடைய குரல், மாநில உரிமைகளை மீட்க வேணும். ஏன் உரிமைகளை மீட்க வேணும்? இந்த அடிமைகள் ஒன்றிய அரசு நேற்று நம்முடைய கழக தலைவர் பேசியிருக்கிறாங்க. திரு ஒன்றிய பிரதமர் திரு மோடி அவருடைய குடும்பம், அவருடைய குடும்பம் என்ன? வெறும் இடி, சிபிஐ, ஐடி இதெல்லாம் தான் அவருடைய குடும்பம். அதானி, அதானி அதானி தான் மிக மிக நெருங்கிய நண்பர். இதெல்லாம் குடும்பம், அது குடும்ப நண்பர். அதாவது அரசிட்ட இருக்கக்கூடிய எல்லா பொதுத்துறையும் தூக்கி திரு அதானி கையில கொடுத்துட்டாரு. இப்போ திரு அதானி அவர்கள் உலக பணக்காரர் பட்டியல்ல 2வது இடம். இந்த பகுதி சூரிய வரணும்ல. இப்போ அதானி அவர்கள் உலக பணக்காரர் பட்டியல்ல 2வது இடமா. எல்லா பொதுத்துறையும் தூக்கி அதானி கையில கொடுத்தாச்சு. வந்துருச்சு அதானி ஏர்போர்ட் வந்துருச்சு, அதானி ரயில்வே ஸ்டேஷன் வந்துருச்சு, அதானி போர்ட், அதானி துறைமுகம் வந்துருச்சு, அதானி ஸ்டேடியம் வந்துருச்சு, அதானி எலக்ட்ரிசிட்டி, அதானி மின்சாரம் வந்துருச்சு. இப்படி அனைத்தையும் தூக்கி அதானி கையில கொடுத்துட்டாரு. ஆனா என்ன சொல்றாரு திரு 29 பைசா. நான் வந்து திரு மோடி அவர்களை கேட்கிறேன், ஏங்க எய்ம்ஸ் மருத்துவமனை எங்கங்க, எப்பங்க கட்டி கொடுப்பீங்கன்னு திரு மோடி அவர்களை கேட்டா யார் பதில் சொல்லணும்? யாரு கோவம் வரணும்? 29 பைசா கோவம் வரணும். ஆனா யாரு கோவம் வருது? பாதம் தாங்கி பழனிசாமிக்கு கோவம் வருது. ஏன்? தலைவர் அவர்களுக்கு வந்து எப்பவுமே அவருக்கு ஒரு செல்ல பேர் வச்சிருக்காரு, அதுக்கு பேர் தான் பாதம் தாங்கி. இதுதான், இதனாலதான் அவருக்கு பேரு தலைவர் வச்சிருக்கிறாரு, பாதம் தாங்கி பழனிசாமி. இது கீழே படுத்திருக்கிறது யாருன்னு தெரியுதா? இந்த முட்டிக்கால் போட்டு தவழ்ந்து போறாரு யாருன்னு தெரியுதா? அவர் தாமா தமிழ்நாட்டுடைய முன்னாள் முதலமைச்சர் திரு பாதம் தாங்கி பழனிசாமி. அதாவது இது அவர் பெருமையாவே என்ன பண்ணிட்டு இருக்காரு? கீழே சில்லற, கீழே சில்லற விழுந்துருச்சு, சில்லற தேடிட்டு இருக்காரு. அதாவது இப்போ திரு பாதம் தாங்கி பழனிசாமி அவர்கள் இத பெருமையாவே சொல்றாரு. ஆமா, நான் தவிழ்ந்து தவிழ்ந்து தான் போனேன், அந்த அம்மா எனக்கு என்ன 3வது மனுஷியா? அந்த அம்மா காலில் விழுந்து முதலமைச்சர் ஆனது தப்பா? தமிழ்நாட்டில் இல்லைம்மா, இந்தியாவில் இல்லை, உலகத்திலேயே இப்படி ஒரு வெக்கங்கெட்ட, கேவலங்கெட்ட, மானங்கெட்ட முன்னாள் முதலமைச்சரை பார்க்கவே முடியாது. திரு மோடி அவர்கள், அதாவது திரு பாதந்தாங்கி பழனிசாமி இருக்காருல்ல, ஆளுக்கு தகுந்த மாதிரி பேசுவார். அவர் என்ன குற்றம் சாட்டுறாரு? நான் பேசினதையே பேசிட்டு இருக்கேன் அப்படின்னு. ஆமா, நான் என்னுடைய கொள்கையை தான் பேசுவேன். பெரியார் என்ன சொன்னாரோ அதுதான் பேசுவேன். அம்பேத்கர் என்ன சொன்னாரோ அதுதான் பேசுவேன். கலைஞர் என்ன சொன்னாரோ அதுதான் பேசுவேன். எனக்கு சமூக நீதி பத்தி தான் பேசுவேன்.
எங்களுக்கு மாநில சுயாட்சி வேணும்னு தான் பேசுவேன். எங்க மாநில உரிமைகளை மீட்கணும்னு தான் பேசுவேன். எய்ம்ஸ் மருத்துவமனை வேணும்னு தான் பேசுவேன். சிஏஏ சட்டம் வேணான்னு தான் பேசுவேன். சிஏஜி அறிக்கை 7.5 லட்சம் கோடி ரூபாய் எங்க போச்சுன்னு கேட்பேன். நான் நம்முடைய கொள்கையை பத்தி மட்டும் தான் பேசுவேன். திரு பாதந்தாமங்கி பழனிசாமி அவர்களே, உங்களை மாதிரி நான் ஒன்னும் திமுக காரன் ஒன்னும் பச்சோந்தி கிடையாது. ஆளுக்கு தகுந்த மாதிரி மாத்தி மாத்தி பேசுறதுக்கு பச்சோந்தி கிடையாது. நீங்க பயப்படலாம். அதிமுக வந்து உங்க அதிமுக அடிமைகளை பாஜக எப்படி வச்சிருந்தது? இடி, சிபிஐ, ஐடி ரைடு வச்சு பயமுறுத்திட்டு இருந்தாங்க. இப்போ நம்முடைய அமைச்சர், முன்னாள் அமைச்சர் அண்ணன் திரு செந்தில் பாலாஜி அவர்களையும் இப்படிதான் மிரட்டி உள்ள வச்சிருக்கிறாங்க. ஆனா விரைவில் நான் சொல்றேன், சட்ட போராட்டத்தை நடத்தி கண்டிப்பா நிச்சயம் உங்களை வந்து நம்முடைய வெற்றி விழாவில் உங்களோட வந்து சந்திப்பாரு. அதற்கான சட்ட போராட்டத்தை நம்முடைய தலைவர் அவர்களும் திரு செந்தில் பாலாஜி அவர்களும் தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. எனவே உங்களை எல்லாம் நான் கேட்டுக்கொள்வது, வர்ற ஜூன் 3ஆம் தேதி யாரோட பிறந்த நாள்? முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய 101வது பிறந்த நாள். 100 நாள் 100 நூற்றாண்டு முடிஞ்சு 101வது ஆண்டுல அடியெடுத்து வைக்கிறார். சென்ற நாடாளுமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட 40 தொகுதியில 39 தொகுதி ஜெயிச்சோம். தமிழ்நாடு, புதுச்சேரி 39 தொகுதி. இன்னும் சொல்ல போனா தமிழ்நாட்டு மக்களுக்கு நாம நன்றி சொல்லணும். தமிழ்நாட்டு மக்கள் நம்முடைய திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு இந்தியாவிலே 3வது பெரிய இயக்கம் அப்படின்ற அந்த அங்கீகாரத்தை கொடுத்தது தமிழ்நாட்டு மக்கள். ஆனா இந்த முறை நாம முத்தமிழர் கலைஞர் அவர்களுக்கு கொடுக்க போற ஒரே பரிசு, உண்மையான பரிசு, 40க்கு 40 தொகுதி ஜெயிச்சு அவருடைய காலடியில வைக்கணும். வைக்க போறோமா இல்லையா? நான் இன்னைக்கு தலைவர் முடிச்சிட்டாங்களா இங்க பிரச்சாரம்? இங்க என்னைக்கு வராங்க? நான் இன்னைக்கு இங்க வந்து உங்கள்கிட்ட பிரச்சாரத்தை மேற்கொண்டு நம்முடைய தேர்தல் அறிக்கையை பத்தி சொல்லி நம்மளுடைய சாதனைகள்லாம் சொல்லிட்டு போயிடுவேன். அடுத்த தொகுதிக்கு போயிடுறேன், அடுத்து திருச்சிக்கு போறேன். ஆனா அடுத்த 13 நாட்கள் நீங்க அத்தனை பேரும் கை சின்னத்துல வாக்களிச்சு அக்கா ஜோதிமணி அவர்களை வெற்றி பெற வைக்க போறீங்க. அது நிச்சயம். அது நீங்க முடிவு பண்ணிட்டீங்களாமா? நான் உங்ககிட்ட கேட்பதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். அடுத்த 13 நாட்கள் நீங்க இந்த பிரச்சாரத்தை ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு, ஒவ்வொரு வீடா போய், ஒவ்வொரு வாக்காளரா சந்திச்சு, ஒவ்வொரு வீடா போய், ஒவ்வொரு தெருவா போய் நீங்க பொறுப்பெடுத்துக்கணும். இந்த வீட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த வீட்டுல 4 ஓட்டு இருக்குன்னா இந்த 4 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவில் 5 வீடு இருக்குன்னா இந்த அஞ்சு வீட்டுல இருக்கக்கூடிய 20 ஓட்டுக்கு நான் பொறுப்பு, இந்த தெருவுக்கு நான் பொறுப்புன்னு நம்முடைய பிரச்சாரத்தை மேற்கொண்டு ஏன் கை சின்னத்துல ஜோதிமணி அக்காக்கு வாக்களிக்கணும், ஏன் ஒன்றிய பாஜக அரசை வீட்டுக்கு அனுப்பணும் அப்படின்ற பிரச்சாரத்தை மக்கள் கிட்ட கொண்டு போய் நீங்க சேர்க்கணும். செய்வீங்களா? அடுத்து நம்ம கிட்ட இருக்கிறது மிக மிக முக்கியமான 13 நாட்கள். இந்த 13 நாட்களும் இந்த பிரச்சாரத்தை செஞ்சு நம்முடைய ஜோதிமணி அக்கா அவர்கள் 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வைக்க வேண்டியது உங்க கடமை.
எப்படி 2021ல நம்முடைய விடியல் ஆட்சியை கொடுத்தோம், அடிமைகளை விரட்டி அடிச்சு தமிழ்நாட்டுக்கே ஒரு விடியல் ஆட்சியை கொடுத்தார் நம்முடைய தலைவர் அவர்கள். இப்போ நமக்கு இன்னொரு வாய்ப்பு, அடிமைகளுடைய ஓனர்ஸ், அடிமைகளுடைய எஜமானர்களையும் விரட்டி அடிச்சு ஒட்டுமொத்த இந்தியாவுக்கே விடியல் ஆட்சியை கொடுத்து, நீங்க யாரை நினைக்கிறீங்களோ, நீங்க யாரை கை காட்டுறீங்களோ, நம்ம தலைவர் யாரை கை காட்டுறாரோ அவர் தான் ஒன்றிய பிரதமரா உட்காரணும்னா 40க்கு 40 ஜெயிச்சு நம்முடைய மாநில உரிமைகளை மீட்டெடுப்போம்னு உங்களை எல்லாம் கேட்டுக்கொண்டு, உங்களை எல்லாம் அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன், பண்போடு கேட்டுக்கொள்கிறேன், பாசத்தோடு கேட்கிறேன், உரிமையோடு கேட்கிறேன், உங்கள் வீட்டு பிள்ளையாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா சொல்லணும்னா தலைவருடைய மகனாக இருந்து கேட்கிறேன். இன்னும் பெருமையா பூரிப்பா சொல்லணும்னா முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞருடைய பேரனாக இருந்து கேட்டுக்கொள்கிறேன். ஆதரிப்பீர். கை சின்னம், கை சின்னம், கை சின்னம். அக்கா ஜோதிமணி அவர்களை 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்துல வெற்றி பெற வச்சு நாடாளுமன்றத்துக்கு அனுப்புங்க. உங்களுடைய குரலாக அவர் நாடாளுமன்றத்தை ஒலிப்பார் என்று கூறிக்கொண்டு உங்களுடைய அன்புக்கும் வரவேற்புக்கும் நன்றி சொல்லி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.